சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் சத்யாவோட அம்மா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அப்போ சத்யா வராங்க. ஒன்னால தாண்டா உங்கள் அக்காவுக்கு அடிபட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்னாச்சுமா அக்காவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் அந்த சிட்டியை பார்க்க போனா சிட்டி அவளை தள்ளி விட்டு அவள் மண்டையில் அடிபட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சிட்டிக்கு வந்து கோவம் வந்துடுது. அக்கா எதுக்கு அங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ தான் கெட்ட பழக்கம் பழகிறியா, அதை தாங்க முடியாம தான் அவன் தட்டி கேட்க போனான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவர் அங்கே போகிறாரு. அங்கே போய் சிட்டிக்கிட்டே எங்கள் அக்கா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மன்னிப்புலாம் என்னால் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இனிமேல் நீ என் பக்கம் வராத, நான் உன் பக்கம் வரமாட்டேன், எனக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவத்தில் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து மீனாவும் முத்துவும் இருக்காங்க. அங்கே சத்யா வராங்க. சத்யாவை பிடிச்சி அவங்க அம்மா சீதா எல்லாருமே திட்டுறாங்க. அப்போ எதுக்கு அவனை திட்டுறீங்க, தம்பி வந்து நல்ல மாதிரி இருக்கும்னு தான் நான் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அக்கா நான் சிட்டியை பிடிச்சி திட்டிட்டு வந்துட்டேன், இனிமேல் நான் சிட்டி கூட சேர மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மீனாவுக்கு வந்து செம ஹாப்பி. என் பொண்டாட்டி அடி வாங்கினா தான் நீ திருந்துவியாடா அப்படிங்கிற மாதிரி முத்துவும் சொல்லிட்டு போகிறாரு. மீனாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராரு. அப்போ அண்ணாமலை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த உண்மையெல்லாமே மறைச்சிட்டு வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா வராங்க. அடி ரொம்ப பலமும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே முத்துக்கு வந்து ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம அம்மாவா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சமைக்கணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி சரி நீ சமைக்காண்டா, இன்றைக்கி நானே சமையலை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிட்டு போகிறாங்க. எல்லாருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து மீனாக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.